நரேந்திரன் அவர்கள் மற்றும் அந்த அந்த அலுவலக அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் திரு முருகேசன் அவர்கள், அதுபோல் நம்முடைய மாநகர செயலாளர் ஆனந்த் சேரனாச்சி அவர்கள், மாமன்ற உறுப்பினர் வைதேகி மற்றும் நம்முடைய துணை செயலாளர் திருமதி ஏஞ்சலா அவர்கள், திரு பெரியசாமி அவர்கள், அதுபோல சத்யா நகரை சார்ந்த சுடலைமணி அவர்கள், எம்ஜிஆர் நகரை சார்ந்த திரு முத்துக்குமார் அவர்கள் உள்ளிட்ட கலந்து கொண்டுள்ள அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். பெருமழையின் போது உங்கள் நிறைய பேர் வீடை இழந்தீங்க, நிறைய எல்லா பொருள்கள்லாம் இழந்தீங்க. அப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து நிவாரணமாக பத்தாயிரம் வழங்கினார். அப்புறம் ரேஷன் கார்டுக்கு நமக்கு ஆறாயிரம் ரூபா வழங்கப்பட்டது. ஆறாயிரம் ரூபா நமக்கு தூத்துக்குடி தாலுகாவுக்கு மட்டும் ஆறாயிரம் ரூபா வழங்கப்பட்டது. மற்ற தாலுகாவுக்குலாம் ஆயிரம் ரூபா வழங்கினாங்க. நமக்கு எல்லாருக்குமே கார்டு கொடுத்தாங்க. நம்ம உப்பளத்தில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு ஐயாயிரம் ரூபா வந்தது. த மழைக்கால அந்த தடை தடைக்கால மழைக்கால நிவாரணமும் வந்தது. அதனால் உப்பளத்தில் வேலை பார்க்குறவங்களாம் நீங்கள் பதினோராயிரம் ரூபா அன்றைக்கி முதலமைச்சர் போட்டாங்க. இருந்தாலும் அந்த பெருமழை யாரும் எதிர்பார்க்காதது, இயற்கை. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா இடத்துக்கும் என்ன அந்த அரசு என்ன செய்ய முடியுமோ எல்லாம் செஞ்சு நமக்கு சரி பண்ணாங்க. ஆனால் நம்ம ஒன்றிய அரசு அந்த நிதி இன்ன வரைக்கும் நம்ம தமிழகத்துக்கு தரல. ஆனாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திட்டங்கள்லாம் நிறைவேற்றி வர்றாரு. இந்த இது வந்து நம்முடைய வீடு வந்து ஒரு உப்பள புறம்போக்கு இடம், ரயில்வே புறம்போக்கு இடத்துல இருக்கிறதுனால நம்ம அரசு வந்து வீடு கட்டும் திட்டத்தில் சேர்க்க முடியாத ஒரு நிலை ஆயிடுச்சு. அப்போ தான் நம்ம நிறைய கம்பெனிக்காரர்கிட்ட கேட்டோம். ஜேஎஸ்டபிள்யூன்ற கம்பெனிக்காரர் ஒரு பத்து வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு கம்பெனியில் கேட்டு நம்ம கட்டித்தரேன்னு சொன்னவங்க வந்து கடைசியில் எங்களால் முடியாதுன்ட்டாங்க. அதனால தான் இப்போ உங்களுக்கெல்லாம் அந்த வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஆச்சு. அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்துருந்தோம். இப்போ அதனால் இப்போ இந்த நம்முடைய இந்த கம்பெனி எஸ்சிபிசி கம்பெனியை நான் வந்து அணுகி ஏதாவது உதவி பண்ணு கேட்டப்போ அவங்க எல்லாத்துக்கும் இருபத்தையாயிரரூபா அவங்க செக்கு கொண்டு வந்திருக்காங்க, டிடி கொண்டு வந்திருக்காங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் வாங்கியிருக்காங்க, அதையும் நீங்கள் சரி பண்ணி பார்த்துக்கோங்க, கொண்டு வந்திருக்காங்க. கூடுதலாக ஒரு இருபத்தையாயிரம் நம்ம திமுகலேருந்து தரோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த ரூபாயை தர்றோம் அப்படின்றதுக்கு தான் இன்றைக்கி நேராக கூப்பிட்ருக்கோம். அதனால் உங்கள் நீண்ட நாள் கோரிக்கை நம்ம மேக்சிமம் முயற்சி பண்ணி சரி இந்த உதவி உங்கள் கையில் கொடுப்பதற்காக கூப்பிட்ருக்கோம். நீங்கள் பெற்று அதை சரி பண்ணிக்கோங்க, வீட்டை சரி பண்ணி உட்கார வேண்டும் என்று அன்போடு நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு உதவிகரமாக இருந்த வைதேகி, நம்ம சொல்லமணி அண்ணன், நம்ம முத்துக்குமார், பெரியசாமி, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் வரல, எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. அத்துணை பேர்களுக்கும் எனது நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பேசுறது, அவங்களுடைய வீடை வந்து பார்க்கறது, எல்லா வீடுமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புறது. நானும் இங்கேருந்து ஆள் அனுப்பி வச்சிருந்தேன் எப்படி நிலைமையில இருக்கு. ரொம்ப மோசமாக இருக்கிறவங்க தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அதனால நீங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி அனுமதியோடு இன்னைக்கு வந்து எஸ்இபிசி நிறுவனத்தாருக்கு எனது மனமார்ந்த நன்றியை நாங்கள் எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செல்வி.
சரிங்க, அதை வங்கியில் போட்டு எடுத்துக்கோங்க.
அடுத்து மாரிசெல்வி. பேச்சம்மாள். இசக்கியம்மாள்.
செக்கு உள்ள வச்சிருங்க தம்பி, உள்ள கவருக்குள்ள வைங்க.
அடுத்து சத்யா நகர் சவுந்தரராஜ்.
திருப்பி அங்க பாருங்க அக்கா. இந்தாங்க அக்கா, வாங்குங்க. இதுல இருபத்தஞ்சு இருக்கு, இதுல ஒரு இருபத்தஞ்சு செக்.
அடுத்து அலமேலு. வெள்ளத்தாய்.
அங்க பாருங்க அக்கா, போட்டோ பாருங்க. சரி
பிச்சையா. அடுத்து அந்தோணி.
அது தப்பு. இந்தாங்க.
சுடலி.
உடனே
அம்மாள் மாரியம்மன். கற்ப கற்பாயி கற்பாயி யாருமா?
இல்லை, வாங்கிடலாம். அது நாலாம் தேதி வரும், வாங்கிடலாம்.